என்ன மருமக அர்ஜென்ட்டாக முப்பதாயிரம் ரூபா பணம் வேணும்னு கேட்டிருக்கான். சரி அனுப்போ. ஆ தம்பி,
சொல்லுங்கப்பா.
கையில் காசு எதுவும் இல்லையாப்பா? ஏதாச்சும் தேவைன்னா அப்பாட்ட கேளுப்பா.
இருக்குப்பா. ஏன் இப்படி திடீர்னு கேட்குறீங்க?
மலர் மத்தியானம் அர்ஜென்ட்டாக முப்பதாயிரம் ரூபா பணம் வேணும்ன்ட்டு மெசேஜ் அனுப்புனாப்பா.
முப்பதாயிரமா? அப்படி அவளுக்கு எந்த செலவும் இல்லையே. அப்படியே அவளுக்கு காசு வேணாலும் ஏன்ட்ட தானே கேட்டிருப்பா.
உங்கள்கிட்ட கேட்டாலுமே நீ இல்லைன்னு சொன்னாமே, அதான் என்கிட்ட கேட்டா.
அப்பா, அவன் ஏன்ட்டில் ஒன்றும் காசு கேட்கலப்பா.
என்னப்பா சொல்கிற?
என்னாச்சு?
மலர், அப்பாட்ட காசு எதுவும் கேட்டிருந்தியா? என்கிட்ட வேற காசு கேட்டு நான் இல்லைன்னு சொன்னேன்னு வேற அப்பாட்ட சொல்லியிருக்க.
நான் எதுவும் கேட்கலங்க. அப்படியே எனக்கு பணம் வேணாலும் நான் உங்ககிட்ட தான் கேட்க போறேன். நான் ஏன் மாமா கிட்ட கேட்க போறேன்?
மாடி, நீ தானேம்மா அர்ஜென்ட்டாக முப்பதாயிரம் ரூபா பணம் வேணும் மத்தியானம் மெசேஜ் அனுப்பினேன்.
என்ன மாமா சொல்றீங்க? நான் இல்ல மாமா அது.
நீதாம்மா.
மாமா இந்த மெசேஜ் நான் அனுப்பல.
மலர், என்ன சொல்ற?
ஆமாங்க, இந்த டைம்ல தான் நான் மீட்டிங்ல இருந்தேன். என் ஃபோன் கூட ஸ்விட்ச் ஆஃப் ஆயிருச்சு. நீங்க கூட கால் பண்ணி சொன்னீங்களே.
அப்பா, ஆமாப்பா. இந்த மெசேஜ் முதல்ல உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க.
என்ன மருமகிட்டேருந்து ஏதோ மெசேஜ் வந்திருக்கு. என்ன மருமக அர்ஜென்ட்டாக முப்பதாயிரம் ரூபா பணம் வேணும்னு கேட்டிருக்கான். என்னன்னு தெரியலையே. சரி அனுப்போ. ஆ
அப்பா, இது கண்டிப்பா ஸ்கேமா தான்ப்பா இருக்கும்.
ஐயோ, என்னப்பா சொல்கிற?
ஆமாப்பா, என் கூட வேலை பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த மாதிரி நடந்திருக்குப்பா. நம்ம ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்சவங்க, வேண்டப்பட்டவங்க நம்பர்லேருந்து நமக்கு ஒரு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் ஒரு லிங்க் அனுப்புவாங்க. தெரிஞ்சவங்க தானே அனுப்புறாங்கன்னு சொல்லி நம்மளும் அந்த லிங்கை கிளிக் பண்ணிடுவோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எனக்கு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுவாங்க. நம்மளும் தெரிஞ்சவங்க தானேன்னு சொல்லி அவங்களுக்கு பணத்தை அனுப்புவோம். ஆனால் அந்த பணம் அவங்களுக்கு போகாதுப்பா, ஹேக்கர் அக்கௌண்ட்டுக்கு போயிடும்.
என்னங்க, யாரோ ஒருத்தன் எங்கேயோ இருந்து நம்ம பணத்தை எடுப்பானா?
இதுக்கு வேற வழியே இல்லையாப்பா?
இல்லைப்பா, நம்ம தான் முன்னாடி எச்சரிக்கையாக இருந்திருக்கணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் இந்த மாதிரி என் ஃபோன் ஹேக் ஆகிடுச்சு, என் நம்பர்லேருந்து யார் மெசேஜ் பண்ணி பணம் கேட்டாலும் அனுப்பாதீங்கன்னு சொல்லி ஒரு ஸ்டோரி வைங்க. அப்புறம் ஒரு அவேர்னஸ் வீடியோவை எடுத்து போட்டுருங்க.
சரிப்பா.
சரிப்பா, நம்ம இப்போவே போய் போலீஸ் ஸ்டேஷன் இல்லை சைபர் கிரைமில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம். வாங்கப்பா போகலாம்.